ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதிலே முதல் விஷயமே வந்து பார்க்கும்போது, இஸ்ரேல்ல இருந்து ஏமன் மேல தாக்குதல் செய்திருந்தாங்கல்ல, அந்த தாக்குதல்ல வந்து பார்க்கும்போது ஏமனுடைய தலைநகரத்துல இருந்த பிரதமர் அவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த அமைச்சரவையில இருந்த மினிஸ்டர் அவங்களுடைய குடும்பம்னு சொல்லிட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு அன்சாருல்லா அவர்கள் வந்து ஒரு கடுமையான வார்னிங் கொடுத்திருக்காங்க. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா செங்கடலே ரத்த கடலாக மாறும், எங்களை வந்து இப்படி இறையாண்மை மீறி தாக்குறது அப்படிங்கிறது நியாயமே கிடையாது. ஏமன் மீது இப்படி ஒரு தாக்குதலை நீங்க பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல வந்து தாக்குதல் பண்ணுனா கூட இந்த மாதிரி தலைமை அதிகாரிகளை எல்லாம் குறி வச்சு தாக்கக்கூடாது அப்படிங்கறதை இன்னைக்கு வார்ன் பண்ணியிருக்காங்க. இதற்கான பதிலடியை நாங்கள் கண்டிப்பா கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய ஒரு சரக்கு கப்பல் கிளம்பி வந்துட்டு இருந்துச்சு. அந்த சரக்கு கப்பல் மேலேயே தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சரக்கு கப்பல்ல இருந்தவங்க அவசர அவசரமாக கீழ்த்தரத்துக்கு போய் வந்து ஒளிஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் அடுத்தடுத்த அடியை கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அன்சாருல்லா அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து பார்க்கும்போது ஏமன் ஒரு பக்கம் இருந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க பாலஸ்தீன விஷயத்துல. பாலஸ்தீனத்துல சமாதானம் வர்ற வரையுமே நாங்க என்ன பண்ணுவோம், நாங்க விட மாட்டோம். காசால போர் நிக்கிற வரையும் நாங்க என்ன பண்ண போறோம்னா இஸ்ரேலை எதிர்க்க தான் போறோம், கடலை முற்றுகையிட தான் போறோம், எந்த ஒரு கப்பலை விட மாட்டோம்னு சொல்லிட்டு தான் ஹவுதீஸ் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா அதையும் மீறி இஸ்ரேலும் அப்பப்ப வந்து ஒரு பெரும் தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. அதை முன்னிட்டு அவங்க வந்து இப்ப என்ன ஆயிருக்குன்னா, இந்த வார்னிங் கொடுத்துருக்கறனால நெத்தனியாவுக்கு வந்து பயம் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம என்ன பண்ணிட்டோம், போய் மினிஸ்டரே என்ன பண்ணிருக்கோம், தாக்கியிருக்கோம். மினிஸ்டர், மினிஸ்டருடைய மகள், குடும்பம்னு சொல்லிட்டு அங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல்ல ஏமன்ல இறந்திருக்காங்கும் போது அடுத்த குறி நமக்கு என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் மேல குறி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நெத்தனியாக என்ன பண்ணிருக்காரு, பங்கருக்குள்ள போயிருக்காரு. அதாவது நார்மலா எப்பயுமே எங்க வந்து மீட்டிங்லாம் போடுவாங்களோ அங்க போடாம இந்த தடவை வந்து ரொம்ப கீழே ஆழத்துல இருக்கக்கூடிய பங்கர்ல தான் என்ன பண்ணிருக்காங்க, மீட்டிங்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை ஈரான் அடிக்கும் போதும் சரி, லெபனான் அடிக்கும் போதும் சரி, ஏன் காசால இருக்கக்கூடிய போராளிகள் அடிக்கும் போதுமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பங்கருக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த தடவை வந்து ஏமன் அடிக்கும் போதும் பங்கருக்குள்ள ஓடி போய் தான் நெத்தனியாக வந்து ஒளிஞ்சிருக்காரு. அடுத்து ஈரான் தரப்புல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா IRGC major வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரேலும் அமெரிக்காவும் வந்து எப்படிலாம் நம்மளை தாக்குதல் பண்றாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சு நம்மளுடைய வான் பாதுகாப்பை நம்ம இன்னும் உறுதிப்படுத்தணும். நம்ம எந்தெந்த இடத்துல எல்லாம் முன்னாடி அடி வாங்கணுமோ, அதாவது அந்த 12 நாள் போர்ல அந்த இடத்துல இப்ப இரும்பு கவசம் கொண்டு அதையெல்லாம் பாதுகாத்துட்டோம், அதையெல்லாம் நம்ம சரி பண்ணிட்டோம். ஆனா அது மட்டும் பத்தாது, இன்னியும் இவர்கள் எங்க அடிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறதை நம்ம எதிர்பார்த்து என்ன பண்ணணும்னா இன்னும் வந்து வான் பாதுகாப்பை பலப்படுத்தணும். நம்மள்ட்ட வந்து பார்த்தா எதிர்ப்பு தாக்குதலுக்கான வான் தடுப்பு சாதனங்கள் இருந்தாலும் சரி, அதையும் முறியடிச்சு தான் என்ன பண்ணிட்டாங்க அவங்க, அதை ஹேக் பண்ணி அதையும் முறியடிச்சு தான் அவங்க தாக்கியிருந்தாங்க. பெரும் இழப்புகளையும் நம்மளுடைய விஞ்ஞானிகளையும் நம்ம இழந்திருந்தோம். ஆனாலும் மனம் தளராம 12 நாள் நம்ம போரிட்டதுல அவங்களே நம்மளிடத்துல மண்டியிட்டாங்க, சமாதானத்துக்கு வந்தாங்க. அதுவும் நம்மளுடைய ஏவுகணைகள் அவர்களுக்கே பிரமிப்பை கொடுத்தது. ஆனா அதை அழிக்கணும்னு எவ்வளவோ பெரும்பாடுபட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம முறியடிச்சிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இன்னும் அதிகமாக நம்முடைய வான் பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும்.
எங்கிருந்தும் வெளியிருந்து உள்ளக்குள்ள ஈரானுக்குள்ள ஒரு ஏவுகணை கூட அந்த வான்பரப்பை தாண்டி வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வான் பாதுகாப்பு அதை போய் தடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்காக நம்மளுடைய வான் பாதுகாப்பை பாதுகாக்கணும். இதற்கு என்ன முயற்சியோ அதை நம்ம வந்து மேற்கொண்டுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. சமீபமாக கூட நம்ம பார்த்தோம்னா ஏமன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஈரானுடைய அந்த சிஜில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையை பயன்படுத்தியிருந்தாங்க. அது ஒரே ஒரு தடவை தான் ஈரானே இஸ்ரேல் போர்ல பயன்படுத்தியிருந்தாங்க. அதை வந்து ஏமன்கிட்ட கொடுத்து ஏமன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அப்ப அந்த தாக்குதலை முறியடிக்க முடியாம கவசங்கள்லாம் வந்து அந்த அயன்டோம் போடுற கவசங்கள்லாம் ரொம்ப திணறிச்சுன்னு நமக்கு தெரியும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் சாக்கா தான் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு மீறி இன்னும் அதிகமான வான் பாதுகாப்புகளை நாம நிரப்ப வேண்டும், அதற்கான முயற்சிகளை பேச வேண்டும், பண்ண வேண்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேஜர் அவர்களே பேசியிருக்கிறது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு வந்து இன்னொரு விதத்துல பயத்தை தான் ஏற்படுத்தியிருக்குது. ஈரான் அவங்களை இன்னுமே வலிமையாக்கி கொண்டே இருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை பின்னோக்கி கொண்டு போறதுக்காக எத்தனையோ நாடுகள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள். அவர்கள் முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணணும், அவர்களை எதிர்த்து வந்து ஜெயிக்கணும், அவர்களை முறியடிக்கக்கூடிய சக்தியை நம்ம உருவாக்கணும் அப்படின்லாம் வந்து பேசியிருக்கிறதுனால ஒரு ஹாட் டாபிக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த விஷயம் போய் கொண்டு இருக்குது. அடுத்து பேசிலோனியால இருந்து என்ன இருக்குன்னா இப்போ ஒரு கப்பல் கிளம்பி வந்துட்டு இருக்கு. கிரேட்டா தும்பர்க் அவர்களுடைய தலைமையில ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம். அவங்க வந்து பொருட்களை எல்லாம் வந்து ஏற்றிட்டு முக்கியமா குழந்தைகளுக்கு அங்க இருக்கக்கூடிய காசாவுடைய பெண்களுக்கான பொருட்களை ஏற்றிட்டு வந்துட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நேரத்துல இஸ்ரேல் வந்து தடுத்திருந்தாங்க, கைது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய நாட்டுக்கே அவங்களை அனுப்பிச்சு வச்சதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேசிலோனியால இருந்து ஒரு கப்பல் கிளம்பியிருக்கு. அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க, இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், வாரத்துக்கு ஒரு கப்பல் ஒவ்வொரு கண்ட்ரியிலிருந்தும் கிளம்பணும். ஒரே கண்ட்ரியிலிருந்து இல்லாம ஒவ்வொரு கண்ட்ரியிலிருந்து கிளம்பும்போது என்ன ஆகணும், ஏதாவது ஒண்ணு இல்லாட்டினாலும் ஒண்ணு வந்து மக்களிடத்துல போய் சேர்றதுக்கும் வாய்ப்பா இருக்கும். அப்படி இல்லாட்டினா கூட இஸ்ரேல் என்ன பண்றாங்க அப்படிங்கிறது எல்லா நாட்டு மக்களுக்குமே தெரியும். என்னதான் வந்து ஒரே நாட்டிலிருந்து திரும்ப திரும்ப கப்பல் வந்து அதை வந்து சிறைப்பிடிச்சு இஸ்ரேல் அனுப்புனாலும் அது உலக லெவல்ல வந்து அந்த விஷயம் பரவுனாலும் எல்லா மக்களுக்கும் அந்த தாக்கத்தை கொடுக்காது. ஆனா இப்ப பேசிலோனியால இருந்து ஒரு கப்பல் கிளம்புது, அதை இஸ்ரேல் முறியடிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் பேசிலோனா ஃபுல்லாவே போகும். அப்ப என்ன ஆவாங்கன்னா இஸ்ரேலை பத்தியும் இஸ்ரேல் செய்யக்கூடிய ஆக்கிரமிப்பை பத்தியும் அவங்க தப்பு தான் பண்றாங்க அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, பதிய வைப்பாங்க. பாலஸ்தீன மக்களுடைய நிலைமையை வந்து என்ன ஆகும், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஈஸியா போய் சேரும். அதனால ஒவ்வொரு நாட்டுல இருந்துமே கிளம்பலாம், எல்லா நாட்டுல இருந்துமே வந்து வரக்கூடியது இஸ்ரேலை தாண்டி அந்த கடல் வழியாக வரும்போது அவங்க கண்டிப்பா வந்து முறியடிக்க தான் செய்வாங்க. முறியடிச்சாலும் எல்லா நாட்டுடைய மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த நாட்டுடைய கப்பல் போய் சேருது, அது இப்படி ஆயிருக்குது அப்படிங்கிறது ஒரு தலைப்பு செய்தி அவங்களுடைய ஊடகங்கள் கவர் பண்ணும்போது கண்டிப்பா பாலஸ்தீன மக்களுடைய கஷ்டமும் அவர்களுக்கான ஆதரவும் வந்து இந்த உலகத்துல வந்து அதிகமாகும். அந்த ஒரு நோக்கத்தோட தான் இவங்க அதை செஞ்சுட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த பொருட்கள் போய் சேருது அப்படிங்கிறதை விட இந்த பொருட்கள் போய் சேராம அவர்களுக்கான ஆதரவுகள் வந்து சேருது அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்த நம்ம பெருசா பார்க்க வேண்டியதா இருக்குது. அதை வந்து இன்னைக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேபிலோனியாலிருந்து பாசிலோனியாலிருந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா செஞ்சிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா லெபனான்ல இருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சட்டசபையை சேர்ந்த ஒரு முக்கியமானவர் வந்து பேசியிருக்காரு. அதுல அவர் சொல்லும் போது சொல்றாரு, இஸ்ரேல் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோடு பேசப்பட்ட நிபந்தனைகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணல. அவங்க எங்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க தாக்குதலை நிறுத்தினா நாங்க தாக்க மாட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவோம், நாங்க எங்களுடைய படையை பின்வாங்கிறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய போராளிகள் அமைப்பு என்ன பண்ணாங்க, தாக்குதலை நிறுத்தினாங்க. அதே மாதிரி பின்வாங்குவாங்கன்னு பார்த்தா ஆனா பின்வாங்கவே இல்லை. அதுவும் வந்து ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, பல மாசங்களாக அவங்களுடைய படை இப்ப லெபனானுக்குள்ளதான் இருக்கு. இருக்கிறது மட்டும் இல்ல, லெபனானை முற்றுகையிடுவதற்காக அப்பப்ப தாக்குதல் பண்ணிட்டே இருக்காங்க. பல இடத்த அழிக்கிறாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா ஆயுதங்கள் இருந்த இடங்கிறாங்க. ஆனா அந்த இடம்லாம் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இடமா இருக்கு. பல இடங்கள் அழிக்கப்பட்டுருச்சு. வான் தரப்புலையும் எங்களை வந்து அச்சுறுத்திட்டே இருக்காங்க, தரை வெளியிலையும் எங்களை அச்சுறுத்திட்டே இருக்காங்க. இன்னும் இஸ்ரேலுடைய ராணுவம் உள்ளதா இருக்காங்க. லெபனானவே என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போராளிகளை சரணடைய சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் இவங்க வந்து பேசுறதே நியாயம் இல்லை. எங்கள்கிட்ட முதல் வந்து என்ன சொன்னாங்க, தாக்குதல் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால நாங்க என்ன பண்ணோம், இங்க இருக்கக்கூடிய போராளிகளை அடக்கி வச்சோம். ஆனா கடைசியில பார்த்தா இஸ்ரேல் எத்தனை சொல்லியும் அவர்களுக்கு அது வந்து சமாதானமா இல்லை. இன்னும் வந்து ரூல்ஸ் மீறி போயிட்டே இருக்காங்க. அவங்களுடைய ரெட் லைனை எப்பயோ மீறிட்டாங்க. எங்களையும் ஆக்கிரமிக்கிறதுக்காக தான் இவங்க இந்த வேலையை பண்றாங்க. இப்படியே அராஜகம் பண்ணா இது எங்களால பொறுத்து கொண்டே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையை சேர்ந்தவர் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.